Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வீடியோவாக கூட இது வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அண்டு இதில் எந்த விஷயத்தை பற்றி, அதாவது எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால், நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு குழப்பமுள்ள ஒரு டாபிக் தான் இது. அதாவது கேதார்நாத்தில் ஹெலிகாப்டர் வந்து எப்படி புக் பண்ணுறது, அது எந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் பண்ணணும், அதுக்குரிய என்ன புக்கிங் ப்ரொசீஜர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து குழப்பங்கள் உண்டு தான். அண்டு அது எப்போ புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகுது, அண்ட் அதே மாதிரி எங்கெங்கே ஹெலிபேட் இருக்குது, அண்ட் ஒவ்வொரு ஹெலிபேட் எப்படி நம்ம ரீச் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காண்டி தான் வந்து இந்த Video. ஸோ இந்த Video கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக தான் இருக்கும். அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெலிகாப்டர் புக் பண்ணுறதுக்கு எந்த போர்ட்டலில் நம்ம புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால் heliservices.uk.gov.in, சரிங்களா? ஸோ இந்த போர்ட்டலில் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஹெலிகாப்டர் புக்கிங் வந்து பண்ணணும். அண்ட் அதுக்கு அடுத்து ஹெலிபேட் வந்து எந்தெந்த பிளேசஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தால் குப்தகாசி, ஃபாட்டா, செர்சி. ஸோ இந்த மூணு இடத்துல மட்டும்தான் வந்து ஹெலிபேட் வந்து இருக்குது. அண்டு நீங்கள் புக்கிங் போர்ட்டல் ஓப்பன் பண்ணால் கூட உங்களுக்கு காட்டக்கூடிய பிளேசஸ் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு பிளேஸ் தான் காட்டும், குப்தகாசி, ஃபாட்டா, செர்சி, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு புக்கிங் ஸ்லாட் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக வந்து இந்த ஹெலிகாப்டர் பொறுத்தளவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ஜேர்னி டேட்டில் இருந்து 20 நாள் முன்னாடி மட்டும்தான் இந்த ஹெலிகாப்டர் புக்கிங் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, 4 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டோம், 1 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டோம். வாய்ப்பே இல்லை. நான் குறைஞ்சது 20 நாள் முன்னாடி மட்டும்தான் வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய டேட்டுக்கு, சரிங்களா? ஸோ அந்த டேட்டே நீங்கள் சூஸ் பண்ணாலும் அதில் பல ஏர்லைன்ஸ் இருக்கும். சாம்பிள் சொல்லப்போனால் ஏரோ ஏர்க்ராஃப்ட் இருக்குது, ஹிமாலயன் ஹெலி சர்வீசஸ் இருக்குது, பாவன் ஹேண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து ஏர்லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஏர்லைன்ஸ் வரும். அதில் நிறைய ஏர்லைன்ஸ் மீன்ஸ் ஒரு 4 to 5 airlines தான். பொதுவாக வந்து இந்த ஒவ்வொரு வருஷம் வந்து ஏர்லைன் வந்து மாறவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாகவே இங்கே வந்து கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணால் தான் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால் வந்து ஹெலிகாப்டர் வந்து இது பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுற ஏர்லைன்ஸ் மட்டும்தான் வந்து இந்த புக்கிங் போர்ட்டலில் வந்து வரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 20 நாள் முன்னாடி ஓப்பன் ஆகிறது ஓகே, சரி. அதுக்கடுத்து அதில் என்னென்ன வந்து உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால், ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய டேட் வந்து சூஸ் பண்ணிக்கணும். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த போர்ட்டலில் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பேர், ஆதார் வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் க்ரியேட் ஆகும். அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்ட் வச்சு தான் உங்களால் வந்து போர்ட்டலுக்குள்ளே போக முடியும், புக்கிங்கே பண்ண முடியும், சரிங்களா? ஸோ உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து லாகின் ஐடி வச்சு பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் புக் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த ஹெலிபேட் அப்படின்றத சூஸ் பண்ணணும். அதாவது குப்தகாசியா, ஃபாட்டாவா இல்லை செர்சியா அப்படின்றத சூஸ் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டேட் சூஸ் பண்ணோடனே உங்களுக்கு வந்து வரிசையாக வந்து டைம் ஸ்லாட்டோட பல ஏர்லைன்ஸ் வந்து காமிக்கும். அதாவது பொதுவாக வந்து ஒரு 4-5 டைம் ஸ்லாட் இருக்கும். பட் டைம் ஸ்லாட் பொறுத்தளவுக்கு இங்கே வந்து ப்ராப்பராக வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஈவினிங், அதாவது ஃபாலோ பண்ண மாட்டாங்க மீன்ஸ் நீங்கள் ஒரு ஈவினிங் புக் பண்ணியிருக்கீங்க ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் காலையிலே போய் நின்றுட்டீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, காலையில் உங்களை ஏற்றி விட்ருவாங்க. ஈவினிங் வர வெயிட் பண்ண விட மாட்டாங்க, சரிங்களா? பட் ஈவினிங் வந்து புக் பண்ணிவிட்டு நைட் போய் நம்ம நிற்கக்கூடாது. ஸோ பொதுவாக வந்து ஹெலிகாப்டர் வந்து ஈவினிங்கோட க்ளோஸ் ஆயிரும். நைட் வந்து எப்போவுமே சாப்பர் வந்து பறக்காது. ஸோ ஈவினிங்கோட க்ளோஸ் ஆயிரும். நான் சொல்கிறது வந்து உங்களுடைய புக்கிங் டைம் கடந்து நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. புக்கிங் டைமுக்கு முன்னாடி வந்து போனீங்கன்னா அது வந்து ஒன்றுமே வந்து சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு வர்ற சாப்பரில் ஏற்றி விட்ருவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஒன் வே டூ வே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்குது. ஸோ ஒன் வே அப்படின்னு சொல்லி எடுத்தால் நீங்கள் வந்து ஒரே ஒரு அதாவது இங்கேருந்து போகிறதுக்கு மட்டும் புக் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, அடுத்து டூ வே இருக்குது. டூ வே அப்படின்னு சொன்னால் போகிறதுக்கும் ஹெலிகாப்டர் வர்றதுக்கும் ஹெலிகாப்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் டூ வே சூஸ் பண்ணலாம். பட் டூ வேலேயே வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று சேம் டே ரிட்டன், இன்னொன்று வந்து ஒன் டேஸ் நைட் ஸ்டேவோடு வந்து ரிட்டன். அதாவது அந்த ஹெலிகாப்டர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து புக்கிங், அதாவது ட்ராவல் டேட் வந்து இப்போ இன்கேஸ் வந்து 17 டிசம்பர் கிளம்புறீங்க அப்படின்னு சொன்னால் ரிட்டன் வர்றது வந்து 18 டிசம்பராக இருந்தால் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் வந்து டூ வே நைட் ஹால்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணால் தான் உங்களால் வந்து போயிட்டு நீங்கள் தங்கிட்டு அடுத்த நாள் வந்து போர்டிங் பாஸ் காமிச்சு வர முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து புக் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். சரி, ப்ரைஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக இந்த 3 ஹெலிபேடில் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் உள்ள ஒரு ஹெலிபேட் அண்ட் ஏர்லைன்ஸ் அப்படி எடுத்து பார்த்தா ஃபாட்டா. ஸோ ஃபாட்டாவில் மட்டும் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு லக்கு. இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்லேயே நீங்கள் வந்து பறக்கலாம். ஸோ ஒன் வேக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டைனமிக் ஃபேர் தான், இப்போ சொல்கிற ரேட் வந்து ஃபைனலாக எடுத்துக்காதீங்க. ஸோ ஒன் வேக்கு வந்து 2500, டூ வேக்கு வந்து 5000. இதே வந்து செர்சின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹெலிபேட் இருக்குது இன்னொரு இடத்துல. ஸோ அதில் ஒன் வேக்கு 3500, டூ வேக்கு 6000 வரும். இதே குப்தகாசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேட் வந்து டீல் ஆகும். ஸோ குப்தகாசியில் ஹெலிபேட் வந்து யாரும் எந்த இடத்துலையும் வந்து கிடைக்காத பட்சத்தில் மட்டும்தான் வந்து குப்தகாசியில் வந்து போடுவாங்க. ஸோ குப்தகாசி பொறுத்தளவுக்கு ஒன் வே வந்து 4500, டூ வே வந்து 8000 கிட்ட கூட டீல் ஆகும், சரிங்களா? ஸோ இது வந்து நாங்கள் புக்கிங் பண்ண ஒரு ரேட்டு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களாக ஆன்லைனில் புக் பண்ணுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஏஜென்ட் மூலியமாக தான் வந்து இது புக் பண்ண முடியும். இன்கேஸ் ஏஜென்ட் மூலியமாக புக் பண்ணால் இந்த ரேட்டெல்லாம் வந்து இதை விட ஜாஸ்தியாக தான் அவங்க கேட்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா பொதுவாக வந்து இந்த ஹெலிகாப்டர் புக்கிங் போர்ட்டல் வந்து ஒரு கரெக்டான ஒரு இதில் வந்து நிற்காது, எப்போவுமே லாக் அவுட் ஆகும். திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படி சொன்னால் ஃபுல்லாக வந்து வெப்சைட் வந்து வெளியில் வந்துடும். ஸோ ஏஜென்ட் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த ஹெலிகாப்டர் புக்கிங் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ் இருக்கும்.
அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு வெப்சைட்டில் 10 பேர் தான் புக் பண்ணுறதுக்கு வந்து அங்கே சீட் இருக்கும். பட் போட்டி போடுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 பேர் கிட்ட போட்டி போடுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது வெப்சைட் ரொம்ப ஸ்லோவாகும், திடீர்னு ஸ்டெக் ஆகி நின்றும். ஸோ அதனால் வந்து இந்த ட்ராவல் ஏஜென்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் உட்காந்து ஒவ்வொரு புக்கிங்க்கும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் இதை வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ராவல் ஏஜென்ட்டும் வந்து சார்ஜ் பண்ணி தான் உங்கள்கிட்ட காசு வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புக்கிங் இதெல்லாம் முடித்த பிறகு புக்கிங் ப்ரொசீஜர் போவீங்க. இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்ஸ் எல்லாமே நீங்கள் எல்லாமே சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு புக்கிங்க்கு நீங்கள் அடுத்தடுத்து புக்கிங் வந்து உங்களுடைய பேமெண்ட் மெத்தட் எல்லாமே கரெக்டாக வந்து கையோடு வச்சுக்கணும். ஏன்னா நடுவில் ஸ்டெக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாயிரும். நீங்கள் மெயில் போட்டு வாங்குறதுக்குள்ளே வந்து குறைஞ்சது 3 months மேலே ஆக்கிடுவாங்க. அதனால் வந்து புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பேங்க்கோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கையில் ரெடியாக வச்சுருந்தா மட்டும்தான் டக்கு டக்குன்னு நம்மளால் புக் பண்ண முடியும். ஏன்னா பொதுவாகவே இந்த கேதார்நாத் ஹெலிகாப்டர் வந்து நீங்கள் வைஷ்ணோதேவியில் கிடைக்கிற மாதிரி வந்து ஹெலிகாப்டர் வந்து டக்கு டக்குன்னு கிடைக்காது. இங்கே ரொம்ப டிமாண்ட் இருக்குது ஹெலிகாப்டருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த புக்கிங் போர்ட்டலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதனால் டக்கு டக்குன்னு வந்து நம்மளுடைய வேலை வந்து நடக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் புக்கிங்லாம் வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ் போக இப்போ இதெல்லாம் புக் பண்ணி முடிச்சிட்டிங்க. பட் இதிலே வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புக்கிங்கில் மாற்றம் கிடையாது. இப்போது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் செர்சியில் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வந்து நான் எங்களுக்கு தெரிஞ்ச வரை வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி நடக்கும். ஸோ செர்சியில் ஏரோ ஏர்க்ராஃப்ட் ஏர்லைன் வந்து நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் புக் பண்ணிருக்கிறது செர்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கரெக்டாக வந்து டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்கள் அங்கே செர்சியில் போய் நின்றால் ஹிமாலயன் ஹெலி சர்வீஸ் மட்டும் தான் இருக்கும், ஏரோ ஏர்க்ராஃப்ட் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு எப்போவுமே ஏரோ ஏர்க்ராஃப்டோட ஹெலிபேடு அந்த பேஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரிகுட் நாராயண டெம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அந்த கேதார்நாத்தோட டே பிளான் Video நம்ம போட்டிருக்கோம், அதுலேயே நம்ம சொல்லியிருக்கோம் இந்த பிளேஸ் பற்றி. ஸோ அதுக்கு நீங்கள் தனியாக வந்து கேப் பிடிச்சி தான் போகணும். அதுக்கு இன்னொரு 1500 வந்து எக்ஸ்ட்ரா செலவாகும். ஸோ நீங்கள் கேப் பிடிச்சி நீங்கள் அங்கே போயிட்டு உங்களை ட்ராப் பண்ணுவாங்க. அது தனியாக நீங்கள் கேபில் மட்டும் தான் போக முடியும். டெம்போ ட்ராவலரோ பஸ்ஸோ எதுவுமே வந்து மேலே போகாது. ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஒன்லி ஒரு ஸ்மால் வெஹிக்கிள், மீடியம் வெஹிக்கிள் மட்டும்தான் வந்து மேலே போகும். ஸோ அது மூலியமாக நீங்கள் போய் தான் வந்து இந்த ஏரோ ஏர்க்ராஃப்ட் லைனில் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண முடியும், சரிங்களா? சரி, இதெல்லாம் முடிஞ்சு போர்டிங் ப்ரொசீஜர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தால், பொதுவாக நிறைய பேர் பண்ணுற தப்பு, ஹெலிகாப்டர் டிக்கெட்லாம் புக் பண்ணி முடிச்சிருவாங்க, ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மறந்துடுவாங்க. ஸோ பொதுவாக நீங்கள் என்ன தான் ஹெலிகாப்டர் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் அங்கே உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், அதாவது இந்த தோதாமோ சாதாமோ பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களை வந்து ஹெலிகாப்டரில் வந்து போர்டிங் பண்ண விடுவாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் என்ன தான் ஹெலிகாப்டர் டிக்கெட் வச்சுருந்தாலும் ரீஃபண்ட் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அனுப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வேறு வழி இல்லாமல் நடந்தோ இல்லை வேறு டிரான்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ இது வந்து ஒன் வேக்கு வந்து போர்டிங் ப்ரொசீஜர் ஓகே. சரி, 2 days boarding procedure night ஹால்ட்டோட வருது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், பொதுவாகவே இந்த ஏர்க்ராஃப்ட்டுக்கு வந்து இந்த ஏர்லைன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பூத் இருக்கும், சரிங்களா? ஸோ ஏரோ ஏர்க்ராஃப்ட்னால் ஒரு பூத் இருக்கும், ஹிமாலயன் ஹெலி சர்வீஸ்னால் அதுக்கு ஒரு பூத் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பூத் இருக்கிறப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் போர்ட் ஆகிறதுக்கு ஓகே, நீங்கள் போர்ட் ஆயிடுவீங்க, மேலே போய் கேதார்நாத் டெம்பிள் வந்து விசிட் பண்ணிடுவீங்க. அங்கேருந்து ரிட்டன் வர்றதுக்கு இதே மாதிரி Himalayan heli service booth, Aero aircraft airline booth அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக பூத் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுடைய வந்த போர்டிங் பாஸை காமிச்சா அங்கே ஒரு சீல் அடித்து எந்த கேட் நம்பர் அப்படின்னு சொல்லி அவங்களே கைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டுக்கிட்ட போய் நின்றுட்டு உங்களுடைய சீரியல் நம்பர் வந்து அங்கே வரும். அதாவது இப்போ பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு 50 பேர் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் 6-6 பேரை பிரித்து வந்து ஒவ்வொரு ஹெலிகாப்டர்லையும் ஏற்றுவாங்க. ஸோ அந்த நம்பரில் உங்களுடைய பேருக்கு எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் சொல்லி உங்கள் பேரை வந்து டிக்டேட் பண்ணுவாங்க. டிக்டேட் பண்ணோடனே மறுபடியும் வந்து நீங்கள் போய் ஹெலிகாப்டர் ஏறி மறுபடியும் ஆஸ் யூஷுவல் கீழே போய் இறங்கிடலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஹெலிகாப்டருக்குரிய புக்கிங் ப்ரொசீஜர். இதுக்கு மேலே வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. அண்டு இன்கேஸ் உங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் 9003998648, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசலாம். அப்படி இல்லை வேறு எதுவும் சஜஷன் உங்கள்கிட்ட இருந்தால் கூட தாராளமாக சொல்லுங்கள், அதையும் நம்ம ஆட் பண்ணி இன்னொரு Video கூட மேக் பண்ணி போடலாம். அண்ட் இது போக உங்களுக்கு ஹெலிகாப்டர் இல்லாமல் உங்களுக்கு கேதார்நாத்துக்குரிய டெய்லி பிளானே வந்து போட்டு ஒரு Video வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த Video வேணால் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கேதார்நாத்தோடைய ஃபுல் ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அது போக ஹெலிகாப்டர் ஐடியாவும் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாமே ஒன்று விடாமல் கேதார்நாத்துக்கு கவர் பண்ணி வச்சாச்சு. வேறு எதுவும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சஜஷன்ஸாக கண்டிப்பாக எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் இன்னும் ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் இந்த Video கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Until then, bye bye from GV Tour Planners.